GST விகிதம் மாற்றப்பட்டதால் தனியார் நிறுவனங்கள் பால் பொருட்களின் விலையை குறைத்துள்ளன. ஆனால் தமிழக அரசின் ஆவின் நிறுவனம் விலையை குறைக்க மறுத்துள்ளது. ஆவின் வாயிலாக பால் மட்டுமின்றி பால் பவுடர், வெண்ணெய், நெய், பன்னீர், இனிப்பு வகைகள் என 120க்கும் அதிகமான பால் பொருட்கள் தயாரித்து விற்கப்படுகின்றன. மத்திய அரசு GST விகிதத்தை மாற்றி அமைத்ததில் வெண்ணெய், நெய், பன்னீர் உள்ளிட்ட பால் பொருட்களுக்கான GST 12% இருந்து 5% குறைக்கப்பட்டுள்ளது. அதனால் தனியார் நிறுவனங்கள் போட்டி போட்டு பால் பொருட்கள் விலையை குறைத்துள்ளன. அதேபோல ஆவின் பால் பொருட்கள் விலையும் குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நெய் விலையை மட்டும் லிட்டருக்கு 40 ரூபாய் குறைத்துள்ளது. வெண்ணெய், பன்னீர் விலையை குறைக்கவில்லை. பாஜகவை பொறுத்தவரை 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிர்வாகிகள் மாற்றம் இருக்கும். தமிழக பாஜக தலைவராக இதுவரை பலர் இருந்துள்ளனர். தலைவர்கள் மாற்றம் என்பது இயற்கை. முன்னாள் தலைவர் annamalai புறக்கணிக்கப்படவில்லை. அவர் முக்கியமான தலைவர். ஓட்டு திருட்டு தொடர்பாக காங்கிரஸ் கூறுவது முழுக்க பொய். ஜோக்கர் மாதிரி நினைத்ததையெல்லாம் ராகுல் காந்தி பேசி வருகிறார். நடிகர் விஜய்க்கு கூட்டம் வருகிறது. கூட்டம் வருவதை வைத்து ஓட்டு போடுவர் என்று சொல்ல முடியாது. கோவைக்கு வந்த நடிகர் தனுஷுக்கு கூட நிறைய கூட்டம் வந்தது என்று தமிழக பாஜக துணைத் தலைவர் கனக சபாபதி பேசியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பங்குச்சந்தையில் சிறப்பு வர்த்தகம் 1 மணி நேரம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டின் சிறப்பு வர்த்தகம் அக்டோபர் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 1:45 மணி முதல் 2:45 மணி வரை நடைபெறும் என்று NSE அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு தீபாவளி அன்று மாலை 6 மணி முதல் 7 மணி வரை சிறப்பு பங்கு வர்த்தகம் நடைபெற்றது. திமுக கம்யூனிஸ்டுகளுக்கு கடவுளை பற்றி பேச அடிப்படையில் எந்த தகுதியும் இல்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டை கேரள அரசு செப்டம்பர் 20ஆம் தேதி ஏற்பாடு செய்தது. இந்த விழாவிற்கு தமிழக முதலமைச்சரை அழைத்தார்கள். சனாதன தர்மத்தை வேரோடு அழிக்க வேண்டும் என நினைப்பவர்கள் சனாதனம் டெங்கு, மலேரியா, கொசுவை போன்றது, அதை அழிக்க வேண்டும் என சொன்னவர் stalin இன் மகன் உதயநிதி. stalin ஐ முக்கிய விருந்தினராக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அழைக்கும் போதே தெரியும் இந்த மாநாட்டை ஐயப்பனுக்காக போடப்படும் நிகழ்வு கிடையாது, அரசியலில் மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க போடப்படுகிறது என்று முதல்வர் stalin மற்றும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை நாஸ்திக டிராமாச்சாரி என்று அழைப்பேன். நாத்திகத்தை விரும்பக்கூடிய மற்றும் டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இருவர் சேர்ந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக நிகழ்வை நடத்தி முடித்து இருக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு யாரும் வரவில்லை. இருக்கைகள் காலியாக இருந்தது. அவர்கள் கஷ்டப்பட்டு கூட்டத்தை போட்டு ஐயப்பனுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி தங்களது பெயருக்கு இன்னும் களங்கத்தை ஏற்படுத்தி உள்ளனர் என்றும் annamalai கூறியுள்ளார்.
தூத்துக்குடியில் அமையவுள்ள கப்பல் கட்டும் தளத்தை வேறு இடத்திற்கு அமைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் மாநில செயலர் சண்முகம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், தூத்துக்குடியில் 2 கப்பல் கட்டும் தளங்கள் அமைய உள்ளதாகவும் தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும் எனவும் தெரிவித்துள்ளீர்கள். கப்பல் கட்டும் தளம் அமையவுள்ளது வரவேற்கத்தக்கது. ஆனால் கடந்த 90 ஆண்டுகளுக்கு மேலாக உப்பு உற்பத்தியில் இருப்பவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிப்பதாக அது இருக்கக்கூடாது. அந்த பகுதியில் உள்ள உப்பு உற்பத்தி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்க அப்பகுதியை கையகப்படுத்துவதை கைவிட்டு தூத்துக்குடி வடக்கு வைப்பாறு கிராமத்தில் உள்ள 1200 ஏக்கரையும் கடற்கரையை ஒட்டியுள்ள தரிசு நிலங்கள் மற்றும் அதை சுற்றியுள்ள 2000 ஏக்கர் தரிசு நிலங்களையும் கப்பல் கட்டும் தளம் கட்டுவதற்கு பயன்படுத்திக் கொள்ள அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் சண்முகம் குறிப்பிட்டுள்ளார். திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள்பிடித்து கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளிக்கல்வித்துறை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியம் சிங்களாந்தபுரம் ஊராட்சியில் 30.05 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததால் மாணவர்கள் யாருக்கும் பாதிப்பு இல்லை. நமது சிறு குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி கட்டடங்கள் கூட இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியின் ஊழலில் இருந்து தப்பவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இதுவரை மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டடங்களுக்கு கணக்கே இல்லை. திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதுவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே இந்த நிலை. இந்த பள்ளி கட்டடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யார்? என்ன அடிப்படையில் அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது? இடிந்து விழும் பள்ளி கட்டடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர்கள் மீது இதுவரை திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஏற்கனவே தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே இருக்கையில் தொடர்ந்து அரசு பள்ளி கட்டடங்கள் இடிந்து விழுவதன் பின்னணி என்ன? திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள்பிடித்து கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளிக்கல்வித்துறை என்று annamalai கூறியுள்ளார். நடிகர் விஜயின் பேச்சில் அகந்தை அதிகம் உள்ளது. முதலமைச்சரை மிரட்டும் துணியில் பேசுவதில் இருந்தே அவரை பாஜக தான் இயக்குகிறது என்பது தெரிகிறது என்று சபாநாயகர் அப்பாவு விமர்சித்துள்ளார். நம்ம தம்பி நடிகர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அவர் பேசுவதை நீங்களே பார்க்கும்போது சிஎம் சார் என்று சினிமாவில் பேசுவது மாதிரி பேசுகிறார். கொஞ்சம் அகந்தை அதிகமாக வார்த்தைகளில் இருக்கிறது. இந்த அகந்தை இருக்கக்கூடாது. என்ன தைரியத்தில் இந்த அகந்தை வருகிறதோ தெரியவில்லை என்றும் அப்பாவு கூறியுள்ளார்.
தமிழக அரசின் சமூக நீதி விடுதிகளில் மதம் மாற்றும் சம்பவம் அரங்கேறியுள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் இயங்கி வரும் ஆதிதிராவிடர் சமூக நீதி விடுதியில் விடுதி காப்பாளினியாக பணியாற்றி வரும் லட்சுமியை விடுதி மாணவிகளை மத மாற்றத்திற்கு கட்டாயப்படுத்துவதாகவும் மறுப்பவர்களை வன்கொடுமை செய்வதாகவும் குளியலறை மற்றும் கழிவறை பயன்பாட்டில் மாணவிகளுக்கு பாரபட்சம் காட்டுவதாகவும் உணவுப் பொருட்களில் ஊழல் செய்வதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது என்றும் அவ்விடுதியில் தங்கி படிக்கும் ஒரு மாணவியின் பெற்றோரே இது குறித்து புகார் கடிதத்தினை தமிழக முதலமைச்சர் உட்பட சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அனைவருக்கும் அனுப்பியுள்ளார். ஒவ்வொரு திட்டத்திற்கும் கவர்ச்சிகரமாக பெயர் சூட்டுவதில் அதீத அக்கறை காட்டும் திமுக அரசு திட்டங்களை செயல்படுவதில் கோட்டை விட்டு விடுகிறது என்பதற்கான மற்றொரு சான்று இது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திமுக அரசை கண்டித்து அனைத்து பேரவை தொகுதிகளிலும் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் நவம்பர் 30ஆம் தேதி வரை ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளதாக தமிழக பாஜக செயலாளர் வினோஜ் பி செல்வம் தெரிவித்துள்ளார். மின் வாரியத்திற்கு களங்கம் விளைவிப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.